இப்போ நம்ம இந்த முதல் வீடியோவில் நம்ம சர்ச் இன்ஜின் பற்றி பார்க்கலாம். கூகுளில் நீங்கள் நிறைய சர்ச் பண்ணியிருப்பீங்க, நிறைய விஷயங்கள் சர்ச் பண்ணியிருப்பீங்க, நிறைய தேடி இருப்பீங்க. மொபைல்லேருந்து Google search ஓப்பன் பண்ணி தேடி இருப்பீங்க, இல்லைன்னா வந்து வெப்ஸ் மீன் டெஸ்க்டாப்பில் வந்து நீங்கள் Google search பண்ணியிருப்பீங்க. எப்பயாச்சும் யோசிச்சிருக்கீங்களா இந்த சர்ச் வந்து எப்படி ஒர்க் ஆகுது, அது எப்படி வந்து நமக்கு தேவையான பேஜஸ் வந்து நம்மளுக்கு எடுத்து சர்ச் ரிசல்ட்டில் காமிக்குது அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? ஆக்சுவலாக இது எப்படி நடக்குதுன்னா, கூகுளில் வந்து ஒரு ப்ரோக்ராம் எழுதியிருக்காங்க ஸ்பைடர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்பைடர் ப்ரோக்ராம் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால், ஒரு பேஜ்ல இருந்து ஃபுல்லாக இண்டெக்ஸ் பண்ணிட்டு அதில் இருக்கிற டெக்ஸ்ட் எல்லாம் இண்டெக்ஸ் பண்ணிட்டு இப்போ இந்த பேஜை வந்து என்ன பண்ணும், ஒரு பேஜ் எடுக்குன்னா அதில் இருக்க முக்கியமான வேர்ட்ஸ்லாம் எடுத்து இண்டெக்ஸ் பண்ணிக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பேஜில் இருக்க லிங்க்ஸ், வேற பேஜுக்கான லிங்க் இருக்கா, அந்த லிங்க்லேருந்து இன்னொரு லிங்க், அந்த லிங்க்லேருந்து இன்னொரு லிங்க், ஒவ்வொரு பேஜாக ஒவ்வொரு பேஜாக ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி அதில் இருக்க கண்டென்ட் எல்லாம் இண்டெக்ஸ் பண்ணிட்டே வரும். சரி, ஓகே, இப்படி இண்டெக்ஸ் பண்ணிட்டு இது வந்து ஒரு ஜங்க் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ், ஒரு billions and billions of documents அது ஸ்டோர் பண்ணி வச்சுக்குது, தௌசண்ட்ஸ் ஆஃப் மிஷினில், அதாவது கம்ப்யூட்டரில். சரி, இப்படி ஸ்டோர் பண்ணிருக்க விஷயத்தை எப்படி நம்ம சர்ச் பண்ணி கொண்டு வருது? இப்போ நம்ம வந்து let's make programming simple அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தேடுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் தேடும்போது இதில் வந்து ப்ரோக்ராமிங் சிம்பிள் அப்படிங்கிற மேக் அப்படின்ற கீவேர்ட்ஸ் வந்து எடுத்துக்கும். ஸோ இப்படி எடுத்துக்கிட்டு இந்த கீவேர்ட்ஸ்லாம் எப்படி எந்த பே எந்தெந்த பேஜஸ்லாம் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பேஜோட டைட்டிலில், பேஜோட டிஸ்கிரிப்ஷனில், பேஜோட கண்டென்ட்டில் அதெல்லாம் சர்ச் பண்ணி பார்ப்போம். இருந்து அந்தந்த பேஜஸ் எல்லாம் வந்து எடுத்துக்கும். எடுத்து வச்சுட்டு இந்த பேஜுங்களில் எது எதெல்லாம் குவாலிட்டியான பேஜ் அப்படிங்கிறத வந்து அனலைஸ் பண்ணும். எப்படி அதை அனலைஸ் பண்ணுது? இந்த பேஜ் வந்து வெவ்வேறு சைட்டில் லிங்க் கொடுத்துருக்காங்களா, அப்படி கொடுத்துருக்க சைட்டு எவ்வளோ குவாலிட்டியான வெப்சைட், அந் அந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் எடுத்து அனலைஸ் பண்ணி கூகுள் வந்து உங்களுக்கு நல்ல தரமான பேஜஸாக நீங்கள் தேடுற அந்த சர்ச் வேர்டு இருக்கு இல்லையா, அந்த வேர்டுக்கு ரிலவெண்ட்டாக சாதகமாக இருக்கிற சரியான பேஜஸை உங்களுக்கு எடுத்து ரிசல்ட்டில் கொடுக்குது. இதெல்லாம் வந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் உங்களுக்காக நடக்குது. இதுக்கு பின்னாடி நடக்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரியறதில்லை. இது உங்களுக்கு இதுக்கு பின்னாடி வந்து இந்த இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தது, நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு வந்து இதை தாண்டி இன்னும் பல விஷயங்கள் நடக்குது. இது பேசிக் திங்ஸ் நடந்துட்டு வர விஷயம். இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண நினச்சேன். அடுத்த தடவை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுறீங்கன்னா இதை மைண்டில் வச்சுக்கங்க, எப்படி வந்து உங்களோட சர்ச் வந்து எப்படி எத்தனை பேஜஸ்ல வந்து போய் தேடி அது உங்களுக்கு ரிலவெண்ட் பேஜஸ் கொண்டு வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thanks for வாட்சிங் this video. L M P S subscribe பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Let's make programming simple. Bye bye.